ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக கேரளா ஸ்டைலில் தட்டுக்கடை பீஃப் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது நல்லா சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, மூணே மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு குக்கரில் அரை கிலோ அளவுக்கு பீஃப் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக பீஃப் மசாலா, கரம் மசாலா இவ்வளோ போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதை வந்து குக்கரில் ஒரு 12 விசிலுக்கு வேக விட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அப்புறமா இது வெந்ததுக்கப்புறம் ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அப்புறமா இதில் பூண்டு, இஞ்சி, இதில் வந்து மூணே மூணு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு பொன்னிறமாக வரது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம வேக வச்ச பீஃபையும் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இது நல்லா வத்தி வரும். இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக.